நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் மேல்மலை மன்னவூர் பகுதியில் அடிப்படை தேவையாக இருக்கும் குடிநீர் தட்டுப்பாட்டை குறைக்க பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று மன்மன்னூர் பரப்பாறு அணையிலிருந்து குறுகிய நாட்களில் உடனடியாக பொதுமக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்ய 40 லட்சம் நிதி ஒதுக்கிய சட்டமன்ற உறுப்பினர் IP Senthilkumar விரைவில் குடிநீர் விநியோகம் வழங்கப்படும் என்று ஊராட்சி மன்ற அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலிலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மன்னவனூர் பகுதியில் கடந்த சில மாதங்களாக குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வந்தது. மேலும் நீண்ட நாட்களாக பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று பழனி சட்டமன்ற உறுப்பினர் IP Senthilkumar அவர்கள் பறைப்பாறை அணையிலிருந்து சுமார் 40 லட்சம் ரூபாய் மதிப்பில் 4.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு கருப்பு பைப்புகள் அமைத்து குறுகிய காலத்தில் ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு குடிநீர் வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்கள். பழனி சட்டமன்ற உறுப்பினர் IP Senthilkumar அவர்களின் ஆலோசனைப்படி மேல்மலை ஒன்றிய செயலாளர் சுரேஷ் பாண்டி அவர்களின் முயற்சியால் மேல்மலை கிராமத்துக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டிருப்பதும் குறுகிய காலங்களில் இந்த கருப்பு பைப்புகள் அமைக்கும் திட்டம் நிறைவு பெறும் என ஊராட்சி மன்ற அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். News 21 செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் கூல் சுரேஷ்.